அனைவருக்கும் வணக்கம். எட்டாவது யூனிட்டில் மொதல் பயிற்சி கணக்கை பார்ப்போம். அருள் நிறுமத்தின் பின்வரும் தகவல்களிலிருந்து ஒப்பீட்டு வருமான அறிக்கை தயாரிக்கவும். விவரம் என்னென்ன கொடுத்துருக்கு பாருங்கள். விற்பனை மூலம் பெற்ற வருவாய் 2015-16 50,000, 2016-17 60,000. இதர வருமானங்கள் 2015-16 10,000, 2016-17 30,000. செலவுகள் 2015-16 40,000, 2016-17 50,000. இப்போ இந்த 2 ஆண்டுகளுக்கு உரிய ஒப்பீட்டு வருமான அறிக்கையை நம்ம தயார் பண்ணணும். ஒப்பீட்டு வருமான அறிக்கையினுடைய படிவம் இதுதான். இந்த ஒப்பீட்டு வருமான அறிக்கையினுடைய படிவம் 5 பத்திகளை கொண்டிருக்கும். மொதல் பத்தி விவரம், அடுத்தது கொடுக்கப்பட்ட 2 ஆண்டுகள் இருக்கும், அதுக்கடுத்தது தொகையின் கூடுதல் அல்லது குறைவு பற்றி இருக்கும், அதுக்கடுத்தது சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவு பற்றி இருக்கும். இந்த மாதிரி படிவத்தை அமைச்சிக்கிட்டு நாம் தலைப்பை எழுதணும். அருள் நிறுமத்தின் 2016 மார்ச் 31 மற்றும் 2017 மார்ச் 31 நாளோடு முடிவடையும் ஆண்டுகளுக்குரிய ஒப்பீட்டு வருமான அறிக்கை அப்படின்னு தலைப்பை எழுதிக்கிட்டு விற்பனை மூலம் பெற்ற வருவாய் 2015-16க்கு எவ்வளோ, 16-17க்கு எவ்வளோன்னு கணக்கை பார்த்து எழுதணும். விற்பனை மூலம் பெற்ற வருவாய் 2015-16க்கு 50,000, 16-17க்கு 60,000. விற்பனை மூலம் பெற்ற வருவாய் 15-16க்கு 50,000, 16-17க்கு 60,000. கணக்கை பார்த்து எழுதிட்டேன். அடுத்தது கணக்கில் என்ன கொடுக்கப்பட்டுள்ளது? இதர வருமானங்கள் 10,000 30,000ன்னு கொடுத்துருக்குது. விற்பனை மூலம் பெற்ற வருவாயுடன் இதர வருமானங்களை கூட்டிக் கொள்ள வேண்டும். கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ள இதர வருமானங்கள் 15-16க்கு 10,000, 16-17க்கு 30,000. கணக்கில் கொடுத்துருக்கிறத எழுதிக்கிட்டேன். 50,000த்தையும் 10,000த்தையும் கூட்டினோம்னா 60,000. 60,000த்தையும் 30,000த்தையும் கூட்டினோம்னா 90,000. நமக்கு இப்பொழுது மொத்த வருமானங்கள் 60,000 என்றும் 90,000 என்றும் கிடைக்கிறது. இந்த மொத்த வருமானங்களிலிருந்து செலவுகளை கழிக்க வேண்டும். செலவுகள் கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. செலவுகள் 40,000 50,000. செலவுகள் கழிக்க 40,000 16-17க்கு 50,000 என்று கணக்கில் கொடுக்கப்பட்டுள்ளது. மொத்த வருமானத்திலிருந்து செலவுகளை கழிக்க நமக்கு கிடைக்கக்கூடியது வரிக்கு முன்னர் உள்ள லாபம். 60,000 மைனஸ் 40,000 20,000 கிடைக்கிறது. 90,000 மைனஸ் 50,000 40,000 கிடைக்கிறது. இப்பொழுது தொகையின் கூடுதல் அல்லது குறைவை கண்டுபிடிக்க வேண்டும். விற்பனை மூலம் பெற்ற வருவாய் இங்கு 50,000, இங்கு 60,000 என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த 50,000 விட இந்த மதிப்பு அதிகமாக உள்ளது. அதனால் பிளஸ் குறியை போட வேண்டும். எவ்வளவு அதிகமாக உள்ளது? 10,000 அதிகமாக உள்ளது. பிளஸ் 10,000 என்று எழுதி கொள்ள வேண்டும். இங்கு இதர வருமானங்கள் 10,000 என்று உள்ளது. இங்கு 30,000 என்று உள்ளது. இதைவிட இது அதிகமாக உள்ளது. 20,000 அதிகமாக உள்ளது. அதனால் பிளஸ் 20,000 என்று எழுத வேண்டும். அடுத்து மொத்த வருமானங்கள் 60,000 என்று இங்கு உள்ளது. இதைவிட இது அதிகமாக உள்ளது. பிளஸ் எவ்வளவு அதிகமாக உள்ளது? 30,000 அதிகமாக உள்ளது. அடுத்து செலவுகளை பார்க்கிறோம். இங்கு 40,000 என்று உள்ளது. இதைவிட இது அதிகமாக உள்ளது. அதிகம் என்பதால் பிளஸ். சப்போஸ் குறைவாக இருந்தால் மைனஸ்ன்னு போடணும். 10,000 அதிகமாக உள்ளது. இங்கு 20,000 என்று உள்ளது. இதைவிட இது அதிகம். எவ்வளவு? 20,000 அதிகம். அதனால் பிளஸ் 20,000 என்று எழுத வேண்டும். அடுத்து சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவை கண்டுபிடிக்க வேண்டும். எப்படி கண்டுபிடிப்பது என்றால் முதல் வருட தொகையை எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு 50,000 என்று உள்ளது. இந்த 50,000 எப்பொழுது 100 ஆகிறது என்று பார்க்க வேண்டும். இங்கு 3 ஜீரோ உள்ளது. 3 ஜீரோவை அடித்து விட வேண்டும். மீதி 50. இந்த 50ஐ இரண்டால் பெருக்க 100 ஆகிவிடும். 50 பெருக்கல் 2 100. அதே போல 3 ஜீரோவை விட்டுவிட்டு மீதி இருக்கக்கூடியதை இரண்டால் பெருக்க 10 பெருக்கல் 2 பிளஸ் 20%. சதவீதத்தை இந்த மாதிரி எளிமையாக கண்டுபிடிக்கலாம். எப்போ இங்கே இருக்கிறது எளிமையாக 100 பண்ண முடியலையோ அப்போது கணக்கு போட்டு இந்த சதவீதத்தை கண்டுபிடிச்சிடணும். அடுத்து பாருங்க, 10,000 என்று உள்ளது. இது எப்பொழுது 100 ஆகும்? 1 2 2 ஜீரோவை விட்டுவிட்டாலே 100 என்று உள்ளது. அதே போல 2 ஜீரோவை விட்டுவிட வேண்டும். மீதி இருக்கக்கூடியது 200 இருக்கு. பிளஸ் 200%. அடுத்தது பாருங்க, இங்கு 60,000 என்று உள்ளது. இது எப்பொழுது 100ஆக மாறும் என்று பார்க்க வேண்டும். 2 ஜீரோவை விட்டுவிட்டு மீதி இருக்கக்கூடிய 600ஐ 6ஆல் வகுக்க கிடைக்கும். அதே போல் 2 ஜீரோவை விட்டு விட்டு மீதி இருக்கின்ற 300ஐ 6ஆல் வகுக்க, இந்த 300ஐ 6ஆல் வகுக்க நமக்கு ப்ளஸ் 50% என்று கிடைக்கும். இதை வேறு மாதிரியாகவும் யோசிக்கலாம். இங்கு எவ்வளவு உள்ளது? 60,000 என்று உள்ளது. இந்த 60,000த்தில் சரி பாதியாக 30,000 இங்கு இருக்கிறது. அதனால் 100இல் சரிபாதி 50, அதனால் ப்ளஸ் 50% என்று எழுதி கொள்ளலாம். இங்கு ப்ளஸ் இருக்கிறதுனால இங்கே ப்ளஸ் போட்டுக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், 40,000ன்னு இருக்குது, இங்கே 10,000ன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், இந்த 40,000 எப்பொழுது 100 ஆகிறது என்று பார்க்க வேண்டும். 2 ஜீரோவை அடித்துவிட்டு மீதி இருக்கின்ற 400ஐ 4ஆல் வகுக்க 100 கிடைக்கிறது. அதே போல் 2 ஜீரோவை விட்டுவிட்டு 100ஐ 4ஆல் வகுக்க நமக்கு ப்ளஸ் 25% என்று கிடைக்கிறது. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே 20,000ன்னு இருக்குது, அதே 20,000 தான் இங்கேயும் இருக்குது. முதல் ஆண்டு தொகையும் தொகையின் கூடுதல் அல்லது குறைவு தொகையும் இரண்டும் ஒரே மாதிரியாக இருந்தால், இங்கே என்ன குறி இருக்குது? ப்ளஸ். இரண்டும் ஒரே மாதிரியாக இருந்தால் 100% என்று போட்டுக்கொள்ளலாம். அதாவது 2 ஜீரோவை கேன்சல் பண்ணுறோம், மீதி 200 இருக்குது, 2ஆல் அடிக்கிறோம். அதே போல் இங்கே 2 ஜீரோவை கேன்சல் பண்ணுறோம், 200 2ஆல் வகுத்தா 100 கிடைக்கும். மொதல் ஆண்டு இருக்கக்கூடிய தொகைகளை எளிமையாக 100 செய்துவிட வேண்டும். அதே ப்ரொசீஜரை தொகையின் கூடுதல் அல்லது குறைவுக்கு செய்ய நமக்கு சதவீதத்தின் கூடுதல் அல்லது குறைவு எளிதாக கிடைத்துவிடும். இந்த சதவீதத்தை கணக்காக போட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் என்றால், முதலில் தொகையின் கூடுதல் அல்லது குறைவை எழுதி கொள்ள வேண்டும். 10,000ன்னு இருக்குது, அந்த 10,000த்தை இங்கே எழுதிக்கிறேன். வகுத்தல் முதல் ஆண்டு தொகை 50,000, வகுத்தல் குறி போட்டுக்கிட்டு 50,000த்தை எழுதிக்கிறேன். இதை 100ஆல் பெருக்கணும். 1 2 1 2 1 2 1 2. இங்கே என்ன இருக்குது? 100 இருக்குது. வகுத்தல் இங்கே என்ன இருக்குது? 5 இருக்குது. 100 வகுத்தல் 5 நமக்கு கிடைக்கக்கூடியது 20%. ஒரு பின்னத்தை 100ஆல் பெருக்கும்போது சதவீத குறியை போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு ஒரு எண்ணுக்கும் தனித்தனியாக கணக்கு போட்டும் இந்த மாதிரி சதவீதத்தை கண்டுபிடிக்கலாம்.